வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் ஃபாதர் டாடி அப்படின்னு சொன்னாலும் உணர முடியாத ஒரு பாசத்தை தமிழில் தந்தை அப்பா அப்படிங்கின்ற உணரக்கூடிய ஒரு கருத்தை தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி அப்பாங்கிற ஸ்தானத்தை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. தனக்கான வாழ்க்கை மட்டும் அல்லாம தன்னுடைய பிள்ளைகளுடைய கனவையும் சேர்ந்து சுமந்து செல்பவர் தான் வந்துட்டு அப்பா. அப்பாவுடைய பாசத்தை வந்துட்டு காட்டி, அப்பாவுடைய பாசம் வந்துட்டு தன் பிள்ளைகளுடைய வந்துட்டு கட்டி அணைப்பதில் வந்துட்டு பாசம் தெரியாது. நாம என்னதான் தப்பு செஞ்சாலும் அதை தட்டி இதுதான்டா சரி, இது தவறு அப்படின்னு சொல்றது தான் வந்துட்டு தந்தையினுடைய பாசமே தெரியும். தான் கற்காத அறிவு, கல்வி போன்றவைகள் வந்துட்டு தனக்கு கிடைக்காட்டாலும் தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு தான் கற்காத பிள்ளைகளை கல்வி வந்துட்டு பிள்ளைகளை கற்க வைப்பதில் வந்துட்டு தந்தையுடைய பாசம் தெரியும். பணமே இல்லாத காலங்களில் கூட தன் தேவைக்கு கூட பணம் இல்லாட்டாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்துட்டு கஷ்டப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் மறைத்து தன் பிள்ளைகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதும் தான் வந்துட்டு ஒரு சிறந்த அப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. தன்னுடைய கஷ்டங்கள்லாம் மறந்து இருந்தாலும் தன் பிள்ளைகளுக்காக வந்துட்டு செலவழிக்கக்கூடிய குணம் வந்துட்டு அப்பாவுக்குரியதுன்னு தான் சொல்லணும். அதுதான் சரியான வரியும் கூட. காலில் வந்துட்டு செருப்பு அணியாத காலங்கள்லேயே வந்துட்டு ஒரு ஒத்தையடி பாதையில வந்துட்டு தான் பிள்ளை வந்துட்டு பாதையிலையும் தான் வந்துட்டு முள் பாதையிலையும் நடந்த காலமும் உண்டு. அந்த காலத்தில் வளர்ந்தவங்களுக்கு தெரியும் தந்தையுடைய பாசம் எப்படிப்பட்டது என்று. சின்ன வயசுல தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்துட்டு சைக்கிள் ஓட்டி தரும்போது வந்துட்டு எந்த இடத்துல விழுகிறானோ அந்த இடத்துல தரையை அடிச்சு, ஏன்டா என் பிள்ளைய கீழே தள்ளி விட்ட அப்படின்னு தரையை தட்டி அடிச்சு விட்டுட்டு தான் பிள்ளையோடைய காயத்துல லேசா தடச்சி விட்டுட்டு, ஏன் சைக்கிள் பழகிட்டடா தம்பி, இந்த ஓட்டு அப்படின்னு மறுபடியும் ஊக்கம் கொடுக்கறத வந்துட்டு தந்தையுடைய ஊக்கம் வந்துட்டு நமக்கு தெரியுது.
பொது இடங்கள்லையும் சரி, பொது மக்களுக்கு முன்னாடி, சமுதாயத்துக்கு முன்னாடியும் சரி, தான் தோளில் போட்ட துண்டு எந்த இடத்துலையுமே வந்துட்டு தோலை விட்டு கீழே இறங்கக்கூடாது, தலையை விட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அப்பாக்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, தான் பிள்ளைகள் வந்துட்டு நீச்சல் பழகுவதற்காக வேண்டி தன் தோளில் போட்ட துண்டை எடுத்து தன் பிள்ளையுடைய இடுப்பில் கட்டி நீச்சல் கொடு கற்றுக் கொடுத்த காலம்தான் அப்பாவுடைய பாசங்களை பற்றி தெரிஞ்சக்கூடிய காலங்கள். ஆயிரம் கஷ்டங்கள் வந்துட்டு தனக்கு இருந்தாலும் தன் பிள்ளைகளை வந்துட்டு சென்று அடையாமல் வந்துட்டு தன்னுடைய கஷ்டங்களும் வேர்வை சிந்தி உழைத்த வேர்வையுடைய துளிகளுடைய சம்பாதித்த கஷ்டங்களும் வந்துட்டு தன் பிள்ளைகளுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியாமல் பாதுகாத்துக் கொள்பவர் தான் அப்பா. தான் ஓலை குடிசையில் சொகுசாக வாழ்ந்த காலமும் உண்டு, ஓட்டு வீடில் சொகுசாக வாழ்ந்த காலமும் உண்டு. ஆனால் தன் பிள்ளைகள் வந்துட்டு ஓலை குடிசையில் வாழ்வதா வாழ்வதா ஓட்டு வீட்டில் வாழ்வதா என்று கார வீடு கட்டி கொடுத்து அந்த கார வீட்டில் வந்துட்டு கட்டிலில் படுக்க வைத்து விட்டு தான் வந்துட்டு காடு கரையில கஷ்டப்பட்டு வந்து தரையில படுப்பவர் தான் வந்துட்டு அப்பா. அப்படி தரையில் படுக்கும் பொழுது ஒரு நாள் நீங்க வந்துட்டு தன்னுடைய தந்தையுடைய முகத்தை எந்திரிச்சு பாருங்க. அந்த முகத்துல வந்துட்டு எவ்வளவு சோர்வு தெரியும், எவ்வளவு கஷ்டங்கள் தெரியும், எவ்வளவு வேதனைகள் தெரியும். ஆனா அந்த வேதனைகள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே மறந்து தன் பிள்ளைகளின் சந்தோஷம் மட்டும்தான் வாழ வேண்டும் இருக்கணும் அப்படின்ட்டு மறைத்து வாழ்ந்து கட்டாந்தரையில் படுப்பவர் தான் வந்துட்டு தந்தை. நமக்கு வந்துட்டு ஒரு கட்டில் போதாது தூங்குவதற்கு, ஆனால் தந்தை தூங்குவதற்கு தான் தோளில் போட்டிருந்த துண்டை விரித்து தூங்குபவர் தான் வந்துட்டு தந்தை. இதை ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ உள்ள மக்கள் வந்துட்டு மெத்தையில் படுத்து பழகிவிட்டார்கள். ஆனால் அந்த மெத்தை இல்லாத காலங்களிலே வந்துட்டு தன் துண்டை வந்து மெத்தையாகவே பயன்படுத்தியவர் தான் வந்துட்டு தந்தை. ஒரு கடைக்கு சென்று ஒரு டீ குடிப்பதற்கு கூட யோசிக்கக்கூடிய தந்தைகள் வந்துட்டு தான் பிள்ளைகள் எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வாங்கி கொடுப்பவர் தான் வந்துட்டு தந்தை.
ஒரு கோவிலுக்கு போகிறோம், அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றோம். சாமி வந்துட்டு நல்லா கண்ணுக்கு தெரிஞ்சு போது நல்லா கும்பிட்டுருவோம், பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுருவாங்க தன் அப்பா அம்மார்கள். அதே இது கூட்ட நெரிசல்களில் சாமி கும்பிடும்போது தான் பார்க்க முடியாத கடவுளை வந்துட்டு தன் பிள்ளைகள் பார்க்க வேண்டும். தன் பிள்ளைகள் பார்ப்பது மூலமாக தான் பார்த்ததாக நினைத்து கொண்டு சந்தோஷப்படுபவர்கள் தான் வந்துட்டு த அப்பா அம்மார்கள். தான் ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் அதை வாங்க முடியாமையே போனாலும் கூட தன் பிள்ளைகள் வந்துட்டு ஆசைப்படக்கூடிய பொருள் வந்துட்டு தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தையே கூட மறந்து தன் பிள்ளைகளுக்காக தன்னோட ஆசையை துளைப்பவர்கள் தான் வந்துட்டு தந்தை. நம்ம என்னதான் வந்துட்டு வளர்ந்து ஒரு பெரிய லெவலுக்கு போனாலும் சரி, ஒரு மதிப்புமிக்க ஒரு ஆளாக உருவானாலும் சரி, இது எல்லாத்தையுமே உருவாக்குனது நம்முடைய தந்தை தான் அப்படிங்கிறத வந்துட்டு என்னைக்கும் மறந்துடாதீங்க. நம்முடைய அப்பாவுக்கு முன்னாடி நமக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அவர்கள் தாத்தாவானாலும் சரி, பாட்டனாலும் சரி, முப்பாட்டனானாலும் சரி, தன் மக தன் மகன் வந்துட்டு தனக்கு ஒரு சிறு குழந்தையாகத்தான் பார்ப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் வந்துட்டு தந்தை. அப்படிப்பட்ட தந்தைகளுடைய கஷ்டப்படுத்தி அவங்கள கஷ்டப்படாம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமையும் கூட. வயது ஆக ஆக நாமல் தான் வந்துட்டு பெற்ற அந்த பெற்ற பிள்ளைகள் தான் வந்துட்டு அவர்களுக்கு அப்பாங்கிற ஸ்தானத்துல நமக்கு குழந்தையாக பிறந்திருக்கும் பொழுது நமக்கு காலை கழுவி விட்டு குளிக்க வச்சு அழகு பார்த்தவரை நம்மளும் வந்துட்டு அவங்க குல வயதாக ஆக குழந்தை பருவத்தை அடையக்கூடிய நிலைமைக்கு வருவாங்க. அப்பொழுது நம்ம வந்துட்டு அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் தான் வந்துட்டு நம் பிள்ளைகளையும் சரி நம் வம்சத்தையும் சரி வாழ வைக்கும் என்பதை வந்துட்டு நன்கு உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.